செயல்பாடுகளால் செய்யும்போது அது வந்து அதனுடைய பாதிப்பு ஏற்படுத்தும். அது எப்படி அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிங்கன்னா, அதான் எங்கள் பாட்டில் சொல்கிற மாதிரி என்ன பண்ணுறாங்கன்னா, மலர்களை வந்து இறுகி முடிச்சு விட்டால் என்ன ஆகும் அப்படின்னு சொன்னால் காம்புகள் கழுத்து முறின்னு சொல்கிறாங்க. அந்த மலர்களை வந்து தளர பிணைத்தால் என்ன ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா கீழே நழுவி தரையில் விழும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால தான் அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா, மனமே நூலானது அப்படின்னு சொன்னால் நம்ம எண்ணங்கள் வந்து பாதிப்பை ஏற்படுத்த போவது கிடையாது. வெளிப்படையாக அது செயல்பாட்டுக்கும் நம்ம எண்ணுகின்ற எண்ணமும் எந்த விதமான பாதிப்பு ஏற்படுத்த போகல. ஒரு வேளை என் மனமே நூலாக மாறிடுச்சு அப்படின்னு சொன்னால் அதை நான் வந்து அந்த பூவை தொடுக்கும் பொழுது அது என்ன ஆகாது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டோம்னா எந்த ஒரு பாதிப்பையும் ஏற்படுத்தாது என்பது போல் மிக அருமையாக இந்த கவிதையை சொல்லியிருக்கிறாங்க. இப்போ அந்த கவிதையை திரும்ப ஒரு டைம் நான் வாசித்து காட்டுறேன் பாருங்கள். அப்போ இந்த கவிதை வந்து புது கவிதை, எல்லோருக்கும் புரிகின்ற வகையிலே மிக எளிமையாக சொல்லப்பட்டிருக்கிற கவிதை.
இந்த பூவை தொடுப்பது எப்படி? சாந்தமானதொரு பிரபஞ்சத்தை சுமக்கின்றன ஒல்லித்தண்டுகள். இறுக்கி முடிச்சிட்டால் காம்புகள் கழுத்து முறியும். தளரப் பிணைத்தால் மலர்கள் தரையில் நழுவும். வாசலில் மரணம் நிற்பது அறிந்தும் வருந்தாமல் சிரிக்கும். இந்த பூவை எப்படி தொடுக்க நான்? ஒரு வேளை என் மனமே நூலாகும் நுண்மை உற்றால் ஒழிய
என்று இந்த புது கவிதையை படிச்சிருக்கிறாங்க. நம்ம அடுத்ததாக இருக்கக்கூடிய முத்துக்குமார சுவாமி பிள்ளை தமிழில் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.